அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன ஸ்நாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னங்குருத்தும் வாழைப்பழமும். ஃபஸ்ட்டெல்லாம் வந்துட்டு தென்னங்குருத்துனா என்னன்னே தெரியாமல் இருந்தது. இப்போ வந்து அந்த தென்னை பூவும் தென்னங்குருத்தும் இப்போ ஓரளவுக்கு ஒரு சில பகுதிகளில் கிடைக்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி பனை மரத்தினுடைய நுங்கு, பனந்தவுன் இதெல்லாம் கூட இப்போ கொஞ்சம் விற்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க விவசாயி. அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணியே ஆகணும். அதாவது தென்னை, வாழை, பனை மரம் இது மூணுமே வந்து கற் கற்பக விருட்ச மரம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் இருக்கிற ஒவ்வொரு பகுதியுமே ஒரு டஸ்ட்டு கூட ஆகட்டும், அது வந்து நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமாக தேவைப்படுறதா இருக்கும். அதனுடைய இலைகள்லேருந்து, கிளைகள்லேருந்து, அதுக்கப்புறம் வந்து மர வேர், மரத்தினுடைய பட்டை, மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பூ, காய், கனி எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப வந்து உதவியாக இருக்கும். வாழ்க்கைக்கு அது எல்லாமே ஒத்துப்போகும். இப்போ நான் வந்துட்டு இயற்கை உணவு வந்துட்டு முதன்மையான உணவு வந்து தேங்காயும் வாழைப்பழமும் சொல்லியிருக்கேன். ஏன் அதை அப்படி சொல்லியிருக்கேன் அப்படின்றது நிறைய வீடியோவில் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதாவது தென்னை வந்துட்டு என்னென்னா, பத்து மாதம் வந்துட்டு அது சுமந்து அதிலிருந்து காய் வந்து மனிதனால் மட்டும்தான் எடுத்து அந்த தென்னை தென்னையிலேருந்து தென்னை மரத்துலேருந்து எடுத்து தேங்காயை வந்து நம்மளால மட்டும்தான் உரித்து சாப்பிட முடியும். வேறு எந்த ஜீவனாலையும் அது உரித்து சாப்பிட முடியாது. அது எந்த ஜீவனும் வந்துட்டு அது வந்து எச்சிலும் பண்ணாது. வாழைப்பழம் வந்துட்டு எல்லா சீசன்லேயுமே கிடைக்கும். அது பூவம்பழமாகட்டும் இல்லை செவ்வாழையாகட்டும் எல்லாமே கிடைக்கிது. முன்னாடிலாம் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு சீசனுக்கு கிடைக்கிற ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லிகிட்ருந்தோம். இப்போ எல்லா சீசன்லையுமே எல்லாமே கிடைக்கிது. அதுக்கப் அதுக்கு முன்னாடி காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தேவையானது என்னவோ அது மட்டும்தான் அந்தந்த சீசனில் எது எது தேவையோ அது மட்டும்தான் கிடச்சிட்ருந்தது. அதை தான் நம்ம முன்னோர்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்ருந்தாங்க. அதனால் கூட சீதோஷண நோய்களை வந்து தவிர்த்தாங்க. ஸோ இப்போயும் நம்ம வந்து அதை தவிர்க்கணும் அப்படின்னா அந்த மாதிரி ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் கண்டிப்பாக வந்து எல்லோரும் எடுக்கணும். அனைவருக்கும் நன்றி.